ஓகே, எல்லாரும் இப்போ சொல்கிறது என்னென்னா, தப்பு பண்ணிட்டு உள்ளே போகிறவனுக்கான ரைட்ஸ்ன்னு நம்ம என்னத்தை கொடுக்குறது, அந்த எந்த அளவுக்கு வந்து அங்கே பனிஷ்மெண்ட்டாக அடிக்கிறோம், இது துன்புறுத்துறோமோ அப்போ தான் அவன் திருந்தி வெளியே வரதுக்கான வாய்ப்பு இருக்கும். அங்கே வகுப்பு எடுக்கிறது என்ன யூஸ்ன்னு?
இல்லை, இது வந்து ஒரு ஃபியூடல் மென்டாலிட்டின்ற ஆண்டான் அடிமை காலகட்டத்தில் இருக்கக்கூடிய ஒரு மனநிலை.
ம்.
நீங்கள் வந்து அதுதான் நான் சொல்கிறேன், மீண்டும் மீண்டும் சொல்கிறேன், நம்ம சமூகம் பண்படவே இல்லை. சாதி நிறைந்த ஒரு தரித்திரம் பிடித்த சமூகத்தில் எவனுக்குமே அறிவே இல்லை. இங்கே அந்த சாதி மனநிலை தான். அந்த சாதி மனநிலை ஒரு பிற்படுத்தப்பட்டவனுக்கும் இருக்கும், ஒடுக்கப்பட்டவனுக்கும் இருக்கும். அடித்தாதான் திருந்துவான்றது ஒரு சாதிய மனநிலை. ஒரு அடிமையை நான் அடித்தாதான் அவன் எனக்கு அடிமையாக இருப்பான்னு நினைக்கிறதுலேருந்து ஆரம்பித்தது தான் இந்த மனநிலை. இது ஒரு முக்கியமான சைக்காலஜி. ஒரு குழந்தைய அடிக்கணும்னு நினைக்கிறது, மனைவியை அடிக்கணும்னு நினைக்கிறது, காதலியை அடிக்கணும், எல்லாமே வந்து இந்த மனநிலையிலேருந்து தான், அந்த ஆண்டான் அடிமை அந்த மைண்ட் செட்லேருந்து தான் வர்றது. ஸோ இந்த அடித்தா திருந்துவான்றது வந்து தப்பு. அப்போ ஏன் இத்தனை நாள் திருந்தலை? எவ்வளோ என்கவுண்டர் நடந்தது? இது இந்தியாவிலேயே அதிகமான கஸ்டடி டெத்து உத்தரப்பிரதேஷ், இந்தியாவிலேயே அதிகமான தென்னிந்தியாவிலேயே அதிகமான கஸ்டடி டெத் தமிழ்நாடு. ஆனால் இங்கே ஏன் குற்றம் குறையல? அப்போ இன்னைய வரைக்கும் என்கவுண்டர் நடத்திட்டு இருக்கீங்க. இன்னைய வரைக்கும் ப்ரிவென்ஷன் ஆஃப் டிடென்ஷனால் நீங்கள் வந்து 2000 பேரை போன வருஷம் மட்டும் சென்னையில் 1002 பேரை குண்டர் தடுப்பு சட்டத்தில் சிறையில் அடைச்சிருக்கீங்க. ஏன் குற்றம் நடக்குது? நீங்கள் விரைந்து விசாரணையை முடிங்க. அவருக்கான வந்து குற்றவாளிகள் இங்கு உருவாவதில்லை, உருவாக்கப்படுகிறார்கள். நீங்கள் இந்த சிஸ்டம் குற்றவாளிகளை உருவாக்குறது. குற்றவாளிகள் தானாக உருவாயிட மாட்டான்.